தமிழகத்தில் திமுகவுக்கு வாக்களித்த ஒரு சராசரி பெண்ணின் சில கேள்விகளை நான் முதல்வர் முன்னிலையில் வைக்கிறேன். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு சரியான நீதிதான் கிடைக்கப்பட்டதா? ஞானசேகரன் அப்படிங்கிற ஒருத்தனை மட்டும் குற்றவாளியா காட்டி பல உண்மைகளையும் சில உண்மை முகங்களையும் மறைக்க நினைக்கிறது தெளிவா தெரியுது. இந்த நிலைமை நாளைக்கு யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். ஏன் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய இடத்தில் நாளைக்கு நானே கூட இருக்கலாம். பாதிக்கப்பட்ட அந்த பெண் காவல்துறையிடம் புகாரளிக்க சென்றபோது புகாரை உடனடியாக வாங்காமல் காவல் அதிகாரிகள் அந்த பெண்ணை காக்க வைத்தது ஏன்? புகாரளிக்க சென்ற பெண்ணிடமே புகாரளிக்க வேண்டாம் என காவல்துறையினர் கட்டாயப்படுத்தியது ஏன்? குற்றவாளி குற்ற சம்பவம் நடந்த அதே நாளில் ஒரு காவல் அதிகாரியையே நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. பின்னர் ஞானசேகரன் தொடர்பு கொண்டு பேசியது திமுக வட்டச் செயலாளரான கோட்டூர் சண்முகத்திடம். கோட்டூர் சண்முகம் மீண்டும் ஒரு உயர் காவல்துறை அதிகாரியிடம் தொடர்பு கொண்டு பேசியிருக்கார். அதன் பின்னர் திமுகவின் அமைச்சரான மா. சுப்பிரமணியனை தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. அதன் பின்னர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கும் நடராஜன் என்பவரை தொடர்பு கொண்டு பேசியிருக்கார். இந்த தொடர்புகளிலெல்லாம் சம்பந்தப்பட்டவங்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதா? அரசியல் அதிகாரத்திமிரில் ஞானசேகரன் செயல்பட்டிருக்கார் என்று இதன் மூலமே அம்பலமாகுது. ஞானசேகரனை கைது செஞ்ச காவல் அதிகாரிகள் உடனடியா அவரை விடுவிச்சிருக்காங்க. ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு நாள் அவகாசம் கொடுத்தது ஏன்? எந்த ஆதாரத்தை மறைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது? யாரை காப்பாற்றுவதற்காக கொடுக்கப்பட்டது? ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்திய குற்றவாளியை காவல்துறையினர் சாதாரணமாக விடுவிப்பது தமிழகத்தில் பெண்களுக்கு எந்த அளவுக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படுது என்கிறதை வெளிச்சம் போட்டு காட்டுது. இந்த நிலைமை உருவாகத்தான் திமுகவுக்கு நாங்கள் வாக்களித்தோமா? இதுதான் தமிழகத்தில் பெண்களுக்கு கொடுக்கப்படும் பாதுகாப்பா முதல்வரே?